தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகர திமுக மற்றும் இளைஞரணி சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி முன்னாள் நகர இளைஞரணி அருணாதி அவர்களின் தலைமையிலும் நகர இளைஞரணி சரத்பாபு, மாவட்ட தொழிலாளர் அணி துணை செயலாளர் வெங்கடேசன் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் நகர செயலாளர் கோபி, நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, துணைத் தலைவர் பழனி, மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் அசோகன், பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திரன் ஆகியோர் போதை விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தனர். சோளிங்கர் நகராட்சி அருகில் இருந்து துவக்கப்பட்டு சித்தூர் சாலை, மேற்கு பஜார் தெரு, போஸ்ட் ஆபீஸ் தெரு, காந்தி ரோடு வழியாக சென்று அண்ணா சிலை அருகே பேரணி நிறைவு பெற்றது. இந்த பேரணியில் 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டு போதைப் பொருட்கள் ஒழிப்போம், மனித மாண்பை காப்போம், போதையை தவிர், கல்வியில் நிமிர் என வாசகங்கள் பொருந்திய பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள்.
இதில் இருக்காது, இருக்காது.
ஒழிப்போம், ஒழிப்போம், கஞ்சாவை ஒழிப்போம். காப்போம், காப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், போதைப் பொருளை ஒழிப்போம். ஒழிப்போம்.
இது.